ஏன்னா வந்து மாரி செல்வராஜ் மொழியில் மட்டும் இல்லை பேச்சிலயும் பக்குவப்பட்டுருக்கு ஏன்னா எல்லாரும் பற்றியும் டீட்டெயிலாக பேசி ஒரு பதட்டம் இல்லாத ஒரு நடிகா மாரிக்கு இருக்கிறத நான் பார்த்தேன் உண்மையிலேயே பத்தி கொஞ்சம் பின்னாடி பேசுவோம் ஸோ வந்து இந்த நேரத்தில் வந்து அதித்திக்கு நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் தேங்க்ஸ் அரித்தி பிக் வெட்ரீட் இட் இஸ் நாட் பாசிபிள் சாரி மணிக்கணும் என்னோட என்னோடய புது பாஸ் சொல்லாம செஞ்சி சார் நான் ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணிட்டேன் என் லைஃப்பில் உங்களுக்கு வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்ரு படம் வீடியோஸை ஃபோன் பண்ணி நான் டெய்லி ஃபாலோஅப் பண்ணேன் ஏன்னா மற்ற படத்தில் நடக்கல அஜித்த நான் பையன் ரிலீஸ் பண்ணார் தானு சார் கரண் ரிலீஸ் பண்ணார் மாமன வேலை ரஜய் ரீஸ் பண்ணால் வாழை நாங்களே ரிலீஸ் பண்ணோம் பட் சார் ரொம்ப நன்றி சார் நீங்கள் வந்து எனக்கு தெரியும் நீங்கள் எப்படிலாம் என்ன பேசினீங்க சார் ஆமாம் ஏன்னா அவங்க வெற்றியை நம்ம வந்து அவங்க ஃபோன்லேயே சார் அப்படின்னு அந்த சார்லேயே வந்து தெரிஞ்சிடும் ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்களுக்கும் உங்கள் டீமுக்கும் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ அதித்தி இட் இஸ் நாட் பாசிபிள் வித் அவுட் யூ அண்ட் தேங்க்யூ பிகாஸ் ஆஃப் யூ ஒன்லி யூ போஸ்ட் மீ அண்ட் யூ போஸ்ட் மாரின் எவ்ரி ஒன் அண்ட் அண்ட் ரெல்லி என்ஜாய் தேங்க்யூர் இருக்கிற எல்லா ஒர்க்கர்ஸ்க்கும் பெரிய நன்றிகள் அண்ட் நீலம் ஸ்டுடியோ நீலம் ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ண எல்லாருக்கும் நன்றிகள் பைசன் படத்தில் மாரியோட துணை நின்ற டெக்னிசியன்ஸ் ஆக்டர் அண்டு எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றி ஏன்னா இவ்வளோ பெரிய வெற்றியை வாரியோடு சேர்ந்து நீங்கள் வந்து மக்கள்கிட்டேருந்து பெற்றிருக்கிறீங்க இது வந்து பாசிபிளே கிடையாது ரொம்ப ரொம்ப முக்கியமான வெற்றியாக நான் இதை பார்க்குறேன் உண்மையிலேயே வந்து நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன் இந்த வெற்றியின் மூலமாக காரணம் என்னென்னா வெற்றி வந்து அவ்வளோ ஈஸியாக எல்லாருக்கும் கிடைக்கும்னா டெஃபினட்டாக கிடைக்காது வெற்றி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான் ஒரு படைப்பு வந்து வெற்றி கிடைக்கிறது வந்து இட்ஸ் நாட் அவ்வளோ ரொம்ப ஈஸியானது கிடையாது இங்கே பல இயக்குநர்களும் இருக்காங்க இப்போ அமிரனை கூட இயக்குனராக இருந்து வெற்றி அடைஞ்சோர் தான் அண்ட் வந்து பசுபதியான ஆக்டராக இருந்து வெற்றி அடைஞ்சோர் தான் ஸோ வந்து அவர் வெற்றிக்காக உழைக்கிறது அந்த வெற்றி கிடைக்கும் அது கிடைச்சதுக்கப்புறம் கொண்டாடுறது அப்படி அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அது வந்து எல்லா தனி மனிதனுக்கும் ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம் அது ஒரு படைப்பை உருவாக்குற ஒரு கலைஞனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம் ஆனால் ஒவ்வொரு படைப்பாளிக்கும் அந்த வெற்றியை பெறுவதில்லை சில என்ன சொல்றது உழைப்பெருப்போம் சில சில விஷயங்களை நம்புவாங்க சில பேர் ரொம்ப என்ன சொல்றது கிரியேட்டிவா தங்களுடைய கதை பலத்தை வந்து நம்பி இல்லை அந்த திரைக்கதை இல்லை அந்த லைஃப் ஸ்டைல் இதெல்லாம் நம்பி வந்து இந்த படம் ஓடும்னு சொல்லிட்டு வந்து நம்புவாங்க பட்டு நான் வந்து சினிமா வரத்துக்கு முன்னாடி என்னுடைய லைஃப்பை நான் பேசி படமாக எடுத்து இங்கே ஜெயிக்க முடியுமா அப்படின்றது வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு யோசனை இங்கே இருந்து தான் செஞ்சுது எனக்கு தான் செஞ்சது பட் ஆனால் வந்து துணிச்சி படம் எடுத்துகிட்டு பார்த்துடலான்னு சொல்லிட்டு தான் நான் இண்டஸ்ட்ரிக்கே வந்தேன் ஸோ அந்த வந்ததில் இருந்த இவங்க யாராவது என்கிட்ட வந்து என்ன படம் எடுப்பேன்னு கேட்டால் இருக்கிற திடீர்னு பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு பதற்றம் தொற்றிக்கும் எனக்கு இதை பற்றி இவங்ககிட்ட பேசலாமா இவங்க என்ன நினைப்பாங்க இதை வந்து பாசிட்டிவாக எடுத்துப்பாங்களா இல்லை இதை வந்து எப்படி இதை உணர்வாங்க நான் படம் தான் எடுக்க போகிறேன் தப்பான வேலை செய்ய போகிறதில்லை அண்ட் வந்து இந்த படத்தில் வந்து இந்த சமூகத்துக்கு வந்து தவறான கருத்தை வந்து நம்ம சொல்ல போகிறதில்லை இந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகள சினிமா வரலாற்றில் பேசப்படாத மக்களை பற்றி பேச போகிறோம் ஆனால் நமக்கு ஏன் பதட்டம் வருது நம்ம கரெக்டாக தானே வந்து வேலை செய்கிறோம் கரெக்டாக ஒரு நல்ல விஷயத்தை தானே நம்ம சொல்ல போறோம் ஆனால் ஏன் எனக்கு பதக்கம்னு தொட்டிக்குது ஏன் ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு ப்ரெஷர் க்ரியேட் ஆகுது அப்படின்னு எனக்கு வந்து சத்தியமாக தெரியவே இல்லை பட் ஆனால் வந்து அது ஏன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இப்ப வந்து பொதுவாக கிராமப்புறங்களில் வசிக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப இயல்பா தெரிஞ்சிருவே ஒரு ஊரு காலனின்னு ரெண்டு ரெண்டு தனியா பிரிஞ்சு ஒரு பொதுவில் இருக்கிற ஒரு பய ஒரு பொருளை வந்து பங்கு போடுறதில்ல இல்லை இல்ல உரிமை கோடுறதில்ல இல்ல எப்பவுமே வந்து ஒரு சின்ன பிரஷர் இருந்துகிட்டே இருக்கும் சோ இப்போ நான் வந்து அப்படி ஒரு காலனில இருந்து வந்திருக்கிறேன் சோ மாரிசல்ராஜ் அப்படி ஒரு காலனில இருந்து வந்திருக்கிறான்னு ஸோ சோ அப்படின்னு ஒரு காலனில வந்து யாருக்கிட்ட எதை பேச போகிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமா இருந்தது யாரு கிட்ட பேச போறோம் இப்ப வந்து இப்ப நான் வந்து என்னுடைய உரிமையை நான் எங்க கேக்குறேன்னா பொதுவுல கேக்குறேன் பொது என்பது என்னன்னா இங்க வந்து ஒரு ஊரா இருக்கு ஊர்ல வந்து பல தரப்பட்ட சாதிகள் வசிக்கிற ஒரு பகுதியா இருக்கு அப்ப அங்க போயிட்டு நான் என்னுடைய உரிமை கேட்கிறப்ப ஃபர்ஸ்ட் என்னவா தோணும்னா வந்து நீ எதுக்கு இங்க வந்து கேட்கற நீ வந்து இங்க வந்து பேசலாமா உனக்கு இப்ப எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒன்னாதானே இருக்கிறோம் நீ அங்க உங்க இருந்துக்கலாம்ல நீ எதுக்கு இங்க வந்து இதை பேசி பிரச்சனையா மாத்துற இதை பிரச்சனையா பேசிட்டேன்னா இவ்வளவு நாள் நம்ம எல்லாரும் சந்தோஷமா தானே இருக்கும் நீ அங்க இருக்கிற நான் இங்க இருக்கிறேன் நீ கோயில் திருவிழாக்கு வரையா நீ அங்க இரு நீ வரையா இது வந்து இதை பார்த்துக்கோ ஊர் பொது கிணத்துல வந்து நீ தண்ணி எடுக்க கூடாது இல்ல ஊர் குளத்துல வந்து உனக்கு உரிமை கிடையாது ஊர் பொது சொத்துல உனக்கு வந்து உனக்கு உரிமை கிடையாது நான் உரிமைன்னு நான் கேட்டேன்னு வச்சுக்கேன் அந்த வந்து ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது இது எப்படி நீ வந்து கேட்கலாம் இத்தனை நாள் உனக்கு வந்து இது வந்து நான் கொடுக்கவே இல்லையே நீ எப்படி இவ்வளோ நாள கலாச்சாரத்தை ஒரு பண்பாடை நீ எப்படி வந்து மீற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள் உருவாகுது நம்ம வந்து பார்த்துருக்குறோம் கிட்டத்தட்ட இதே மனநிலை தான் நான் சினிமாவில் வந்து இங்கே வந்து படம் எடுக்கிறப்போ கதை சொல்கிறப்போ என்னுடைய நான் இப்படி ஒரு படம் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு பேசுகிறப்போ அந்த டைமில் ஊரில் ஒரு பொதுவில் பங்கு பங்கு கோரத்துக்கான ஒரு உரிமையை கேட்குறப்ப எனக்கு நிகழ்ந்த இல்லை என்னுடைய முன்னோர்களுக்கு நிகழ்ந்த என்னுடைய பகுதியில் மக்களுக்கு நிகழ்ந்த அந்த பதட்டம் எனக்கு இந்த சினிமாவில் எனக்கு உண்டாச்சு ஸோ அந்த பதட்டம் என்று எனக்கு தனிஞ்சது அத்தகத்தி படம் ஜெய்சந்த உடனே எனக்கு வந்து அந்த பதட்டம் தனிதுச்சா வெற்றி உண்மையிலே வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்ததா அப்படின்னா வந்து உண்மையிலேயே வந்து அட்டகத்தி படம் ஜெயிக்கலன்னா என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல அட்டகத்தி படம் ஜெயிச்சதுனால அடுத்த படம் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது ஆனா அடுத்த படம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை இப்ப அட்டகத்தி படம் எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அதோட விமர்சன பங்கு என்ன ஓகே அது ஒரு சாரர் வெறும் காமெடி படமாகவே பார்த்தாங்க ஒரு சில பேர் அதோடைய நரேட்டிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க சில விஷயங்களை பண்ண அதை பற்றி எழுதுனாங்க ஆனால் மெட்ராஸ் வந்து எப்படின்னா எல்லாராலும் கொண்டாடப்பட்டதுன்னு பேசப்பட்டாலுமே கூட அப்போதான் வந்து இது குறியீடுகளை பற்றி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க ஸோ அது வரைக்கும் வந்து ரஞ்சித் என்றவா ஒரு இயக்குனராக இருந்தாரு அப்புறம் மெட்ராஸுக்கு அப்புறம் வந்து திரும்பவும் வந்து வேற ஒரு படம் இயக்கிறக்காக ஒரு முழு அரசியல் திரைப்படம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க அந்த முழு அரசியல் திரைப்படம் ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து பல விவாதங்கள் வந்து அப்போ உருவாச்சு நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு வந்து ஒருத்தர் எழுதினாரு மெட்ராசின் டைட்டில் வச்சு எவ்வளவு திமுறா ஒருத்த படம் எடுத்துருக்காங்க ஹிந்துல வந்தது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு எப்படி இந்த படத்தை வந்து விட்டாங்க வெளியே இதே வந்து பாம்பேல போயிட்டு பாம்பேன்னு சொல்லிட்டு படம் எடுத்தா அங்க இருக்கிற வந்து எல்லாம் அடிச்சு காலி பண்ணியிருப்பாங்க ஓட விட்டுருக்க மாட்டாங்க ஆனா இவங்க வந்து மெட்ராஸ்ன்னு ஒரு படம் எடுக்கிறாங்க சொன்னாங்க எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது இப்படி ஒரு நெகட்டிவ் எப்படி இவங்களால உருவாக்க முடிஞ்சது அப்ப வந்து அப்பதான் வந்து என்னன்னா ஓகே இதுல இந்த குறியீட்டுல இதை பயன்படுத்திருக்காங்க இதை பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து எதிர்மறை விமர்சனங்கள் நிறைய வர ஆரம்பிச்சது அண்ட் வந்து கபாலி வந்தது உடனே வந்து அது பிளாஸ்ட் ஆயிடுச்சு வெடிச்சு செதடிச்சு அப்படி அதுல வந்து ஒரு படம் ஒரு இயக்குனர் ஒரு நடிகரை வச்சு சூப்பர் ஸ்டார் வச்சு படம் எடுத்திருக்காரு ஆனா நட்ராசுன்னு ஒரு படம் நான் பண்ணலன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எனக்கு அந்த படத்தை வாய்ப்பு கொடுத்துருப்பாரு ஆனா ஒவ்வொரு முறையும் வந்து விமர்சனம் வரப்போ வந்து உனக்கெல்லாம் ரஜினி வாய்ப்பு கொடுத்தாரு பத்தியா ரஜினிகாந்த வச்சு நீ வந்து எப்படி இந்த டைலாக்கை பேசலாம் எந்த டைலாக்க பேசலாம் அவ்வளவு மோசமா பயங்கர பிளாஸ்டா வந்து வெடிச்ச உடனே வந்து நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல எனக்கு நான் அப்போ வந்து மெட்ராஸ் கொண்டாடுற மாதிரி வந்து கபாலியை வந்து இங்கே உண்மையிலேயே வந்து கபாலியுடைய வெற்றி அப்படின்றது வந்து தயாரிப்பாளர் தானுக்கு தெரியும் மற்ற படங்களை கட்டி ஃபர்ஸ்ட் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நூறு கோடி ரூபாய் லாபம் ஈட்ட படம் வந்து கபாலி ஒரு படம் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது மட்டும்தான் இங்கே வெற்றி பல படங்கள் வணிக ரீதியாக வெற்றி பெற்று கொண்டாடப்பட்டிருக்கீங்க விமர்சன ரீதியாக மிக மோசமாக விமர்சிக்கப்பட்டாலும் அந்த படம் வெற்றி படமா வணிக ரீதியில வந்து பெரிய அளவுல கலெக்ட் ஆச்சுன்னா வெற்றி படமா கொண்டாடப்பட்டிருக்கு ஆனா கபாலி வந்து இவர்கள் வந்து மிக மோசமா அமைச்சிட்டாங்க ரஜினியை வந்து எப்படி நீ வந்து ஒரு எஸ்சி டைலாக் வந்து வச்சு பேசலாம் எப்படி ரஜினிக்குள்ள வந்து ஜாதியை கொண்டு வரலாம் எனக்கு உண்மையிலேயே வந்து அதை எப்படி கையாளுறதுன்னு எனக்கு தெரியல அந்த பதட்டம் வந்து எனக்கு வந்து பயங்கரம் பட்டுக்குச்சு எனக்கு என்ன பிரச்சனைனா கபாலி படம் வெற்றி படம் தோல்வி படம் என்பதெல்லாம் என்னோட பிரச்சனை இதற்கு பிறகு இந்த மாதிரியான படங்கள் எடுக்கவே முடியாதா யாராவது எடுக்க வந்தால் இப்படி ஒரு சிக்கல் வருமா ஏன்னா தமிழ் சமூகத்தில் பயங்கரமான டிஸ்கஷன் நடந்துச்சு அதுங்க அந்த சினிமாவில் வந்து எப்படி சினிமாவில் நீங்கள் இதை பேசலாம் எப்படி நீங்கள் சினிமாவில் இதை பேசலாம் எப்படி நீங்கள் இதை சினிமாவில் பேசலாம் பேசலாம் பேசணும் எனக்கு புரியல அப்போதான் நான் யோசிச்சேன் அப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிற சினிமாக்களை என்னை மறந்த சினிமாக்களை என்னை ரொம்ப மோசமாக சித்தரிச்ச சினிமாக்களை என்னை வந்து ரொம்ப இழிவாக பேசுன சினிமாக்களை இத்தனை ஆட்கள் என்ன பண்ணாங்க இத்தனை வருஷமா இவர்கள் எல்லாம் ஏன் இவங்களுக்கு குரல் கொடுக்கல இவங்க ஏன் இவங்களை பத்தி கேட்கவே இல்லை இவங்க ஏன் அதை பத்தி பேசவே இல்லை அப்ப நான் என்ன பண்றேன்னா என்ன ஒரு புது என்னுடைய லைஃப என்னுடைய வாழ்க்கைய நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் ஒரு திரைப்படத்தை எடுக்க எடுக்கிறேன் அதுவும் வணிக ரீதியாக வெற்றி பெற்ற ஒரு திரைப்படமாக அது இருக்கு ஆனால் மிக மோசமாக சித்தரிக்கப்பட்டது அதோட திரைக்கதை அமைப்பை பற்றி நான் வந்து டெஃபினட்டாக நான் வந்து ஒத்துக்கிறேன் அதோட குறைவு அதாவது திரையாக்கம் குறைபாடுகளை வந்து நான் வந்து மனபுறமாக ஏற்றுக்கொள்கிறேன் நான் ஒரு நடிகரை நீ எப்படி பேச வைக்கலாம் எப்படி இந்த கண்டென்ட்டை பேச வைக்கலாம் மற்றபடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த மற்ற எல்லா படங்களும் உங்களுக்கு வந்து சம சூப்பராக எனக்கு தெரியவே இல்லை உண்மையிலேயே பயங்கர குழப்பம் வந்தது ஆனால் நல்லவை பார்க்க திரும்பவும் வந்து சுபசா ரஜினிகாந்த் அவர்கள் நான் கபாலி படம் நல்லா இயக்கணும்னு அவர் நம்பினார் அந்த படம் ரொம்ப நல்ல படம்னு அவர் நம்பினார் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் நம்பி எனக்கு வந்து திரும்பவும் காலான்ற ஒரு படம் கொடுத்தாரு இந்த நேரத்தில் நீங்க நல்லா யோசிக்கலாம் இப்படி ஒரு நடிகர் திரும்பவும் ஒரு இயக்குனர் கூப்பிட்டு ஒரு படம் பண்ணுன்னு சொல்றப்போ அந்த இயக்குனர் வந்து இந்த சமூகம் வந்து அடி பிளாஸ்ட் ஆகி பயங்கரம் விமர்சித்து பிறகு நான் ஏன் காலான்னு ஒரு படம் எடுக்கணும் இப்போ அந்த காலப்படம் எடுக்கிறது மூலமா நான் என்ன செல்ல ட்ரை பண்றேன் இந்த சமூகத்தில் என்ன நரேஷன் நமக்கு கிரியேட் பண்றோம் ஒரு நில உரிமையை பற்றி அவரை வச்சு நான் பேசுவேன் ஒரு பெரிய ஸ்டார் எனக்கு கிடைக்கிறாரு அந்த பெரிய ஸ்டாரை வச்சு நான் திரும்பவும் ஏதோ ஒரு கமர்ஷியலான ஒரு படத்தை எடுத்து நம்ம வந்து என்னுடைய லைஃப் ஸ்டைல வந்து மாற்றிக்கக்கூடிய பெரிய படங்களை சம்பாதிச்சு நான் போயிருக்கலாம் பட் ஆனால் நான் என்ன ட்ரை பண்ணுறேன்னா திரும்பவும் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை அவர்களை வயிற்று நிலமற்ற மக்களுக்கு நில உரிமை கோர்தலை பற்றி ஒரு ஒரு விஷயத்தை வந்து நான் பேச நான் ட்ரை பண்ணுறேன் பட் அந்த டைமில் பல்வேறு சூழல்கள் இருந்தது பட் திரும்பவும் வந்து அதே தான் நீ வந்து ராவணனை எப்படி ஹீரோவா காட்டலாம் அப்படின்னு ஒரு பெரிய டிஸ்கஷன் கிரியேட் ஆயிடுச்சு ஸோ நல்லா ஞாபகம் இருக்கும் ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆனது பிறகு வெற்றி தோல்வியை விட இந்த சமூகம் இதை எப்படி புரிந்து கொள்கிறது இந்த சமூகம் இதை எப்படி ஏற்றுக்கொள்கிறது அப்படின்னு பார்க்குறப்போ வந்து என்ன ஒரு காஸ்டிஸ்ட் சொல்லிட்டு முத்திர குத்துனாங்க ரஞ்சித் ஒரு சாதி வெறியன் ரஞ்சித் ஒரு காஸ்டிஸ் என்னைக்காவது ஏதோ ஒரு இடத்துல சாதியை பற்றி பெருமிதமா நான் இந்த சாதியிலிருந்து வந்தவன் நான் இவ்வளவு வெறி பிடிச்சேன் நான் பத்து பேரை வெட்டுவேன் என் படத்தில் வந்து நான் வெட்டினா மாறில் தான் வெட்டுவேன் முதுகில் என்னைக்காவது என் படத்தில் ஏதோ ஒரு டைலாக் நீங்க பார்த்துருப்பீங்க எந்த வந்து வந்து மிக மோசமாக என்னை கீழானது நான் எந்த நான் மனிதர்களும் சித்திச்சிருக்கேன் என்னோட திரைப்படங்கள்ல என்னோட திரைப்படங்கள்ல வந்து பெண்கள் பெண்ணியத்தையும் பெண்களையும் மற்ற என்ன சொல்றது நிறைய உடைச்சிருக்கோம் ஒரு ஈக்வாலிட்டியை பேணுகிற ஈக்வாலிட்டியை வந்து விரும்புகிற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் ஒரு பெரிய கனவு இருக்கு எனக்கு ஸோ அந்த கணவன் அடிப்படையில் தான் அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்குறோம் ஸோ அப்படி நான் பார்த்தவன் தான் மாரி செல்வராஜ் மாரி செல்வராஜுடைய பரிய எனக்கு உண்மையிலேயே வந்து பரியரம்பெருமாள வந்து நான் பண்ண வேண்டிய திரைப்படமாக இல்லை அதுவாக வந்து சேர்ந்தது நான் அந்த படம் பண்ண அந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு டிஸ்கஷனை கிரியேட் ஆச்சு அந்த டிஸ்கஷன் கிரியேட் ஆனவுடனே என்ன இங்கே நடந்ததுன்னா திடீர்னு வந்து என்ன நடந்துச்சுன்னா வந்து மாரி சம்ராஜ் மொழி வேற ரஞ்சித்தோட மொழி வேற உடனே வந்து ரெண்டு மொழியை வந்து ரெண்டு பார்வையை உருவாக்குறது அண்ட் இந்த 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 படத்துல எப்படி இது பேசிருக்கிறது பாரு அப்படின்னு சொல்றது பட் ஆனா வந்து என்ன நல்ல விஷயம் நடந்ததுன்னா ஒரு குரல் இருக்கிற இடத்துல இன்னொரு குரல் ஓப்பன் ஆச்சு அது ரொம்ப எனக்கு வந்து கொஞ்சம் பாரம் குறைஞ்சது பரவாயில்ல ஒருத்தனை திட்டத்துல இன்னொருத்தனை திட்டம் அவரா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த நேரத்தில் வந்து வெற்றி சார் ஒரு படம் என்ன அசுரன் சொல்லு சோ மூணு பேரும் திட்டமா மாறிடுச்சு பயங்கரமா இருந்தது எப்பவுமே என் போட்டோ மட்டும் தான் இருக்கும் திட்ட இடத்துல அப்புறம் திட்ட தான் தரம் இப்ப எப்பயே பெரிய படங்கள் வந்து வெற்றி அடைஞ்ச உடனே வந்து தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு வந்து தமிழ் சினிமாவை வழியாத்த மூணு இயக்குநர்கள் போட்டோ வந்துடும் ஏன்னா முன்னூறு படம் எடுக்கிறாங்க தமிழ் சினிமாவில ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு முன்னூறு நானூறு படங்கள் எடுக்கிறாங்க நான் ஒரு படம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இயக்குறேன் ஓகேவா மாரிசில் வயது வரைக்கும் அஞ்சு படம் தான் இயக்கியிருக்கிறான் வெற்றி சார் ஒரு ஏழு படம் அவரு அவர் அவர் அவரும் அந்த மாதிரி தான் இயக்கியிருக்காருன்னு வச்சுங்களேன் அவரும் வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு படம் தான் இயக்குறாரு ஆனால் கிட்டத்தட்ட இந்த ரெண்டு வருஷத்தில் ஆறுநூறு படங்கள் வந்திருக்கும் ஆறுநூறு படங்கள் எத்தனை படங்கள் எத்தனை இயக்குநர்கள் இயக்கியிருப்பாங்க அத்தனை இயக்குநர்களுக்கு இந்த தமிழ் சினிமாவை உயர்த்துவதற்கு அவங்களுக்கு எந்த பங்குமே கிடையாதா அத்தனை தமிழ் சினிமா இயக்குநர்களும் வந்து இங்க வந்து யார் அவங்க அவங்க படமே பண்ணலையா அவங்க அப்ப அவங்க தமிழ் சினிமாவை ஏன் உயர்த்துவதற்காக எந்த படமும் இயக்கலையா அப்ப வந்து ஒரு படம் வெற்றி உடனே வந்து தமிழ் சினிமா சீரழித்தவர் மூணு பேர்னா மொத்தமே பத்து வருஷத்துல நான் ஏழு படம் தான் எடுத்திருக்கிறேன் அந்த ஏழு படத்துல தமிழ் சினிமா சீரன்னுச்சா அப்ப மத்த இயக்குநர்கள் என்ன பண்றாங்க இல்ல நீங்க தமிழ் ரசிகர்கள் என்ன பண்றீங்க என்ன பண்றீங்க நீங்க ஓட வைக்கலாம்ல எல்லா படத்தையும் ஆச்சரியமா இந்த இந்த வந்து உடனே செட் இன்னொன்னு ரொம்ப மோசமான மோசமான ஒரு ஒரு பயன்படுத்துறாங்க பிதிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவு வார்த்தை இந்திய இத்தனை நூற்றாண்டுகள் என்னுடைய சகோதரம் இன்னைக்கு வந்து தீபாவளி கொண்டாடுறதுல ஒரு சமயத்துல வந்து ஒரு ஊர்ல போய் அவ்வளவு பேர் அச்சு வச்சிருக்காங்க உங்க கண்ணு திறந்து பார்க்க மாட்டீங்களா நான் கேக்குறேன் எல்லாரும் தீபாவளி ஊருக்கு தானே போனீங்க உங்க ஊர்ல பக்கத்துல வந்து நீங்க பிரிவை நீங்க பார்க்கவே இல்லையா இது எப்ப நம்ம சரி பண்ண போறோம் அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி கேட்டேன்னு அவங்க கிட்ட என்ன பதில் இருக்கு வேற ஒண்ணுமே இல்லை அந்த கேள்விக்கான பதிலை தேடுவதற்காக முயற்சி தான் சினிமா அந்த சினிமா அப்படி முயற்சிக்குனால நான் வந்து ஒரு என்ன சொல்றது மக்களிடம் விலகி எடுக்கிற ஒரு சினிமா எடுக்கிறோமா இல்ல ஒவ்வொரு முறையும் மக்களை நெருங்க ட்ரை பண்றோம் மக்களுக்கு பிடித்த ஒரு சினிமாவை இயக்க ட்ரை பண்றோம் மக்களை எஜுகேட் பண்ற படங்களை ட்ரை ட்ரை பண்ணிட்டே இருக்கும் இல்ல சில தோல்விகள் வரலாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் உண்மையில ரொம்ப சந்தோஷம் மாறி தொடர்ந்து படங்களை இருக்கிறான் தொடர்ந்து மக்களுக்கான ரொம்ப நெருக்கமான சினிமாவை ஏத்துட்டு இருக்கிறான் இது சாதாரண விஷயமே கிடையாது இது இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஆகிய ஒரு ஆச்சரியத்தை தமிழ் சினிமாவில் ஏற்றிக் கொண்டிருக்கிறான் மாதிரி இவ்வளவு வெறுப்பு அப்புறம் இவ்வளவு வெறுப்பை கொட்டினதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா வந்து திடீர்னு வந்து இப்போலாம் வந்து படம் வரதுக்கு முன்னாடியே ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க இந்த படங்கள்லாம் நம்ம பார்க்கக்கூடாது இந்த படங்களை போவாதீங்க இந்த படங்கள்லாம் ஜாதி பேசுவாங்க இப்போ உண்மையிலே வந்து சார் இருக்கார்ல்ல ஒரு ஸ்டார் செந்தில் சார் சார் எல்லாரும் ஜாதி படம்னு சொல்கிறாங்க சார் எல்லாரும் ஜாதி ஜாதின்னு சொல்கிறாங்க ஆனால் இந்த படம் ஸ்போர்ட்ஸ் படம் தானே சார் அவருக்கு தெரிஞ்சிருக்கு இந்த படம் ஸ்போர்ட்ஸு ரொம்ப முதன்மையாக வச்சு பேசியிருக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக வரத்துக்கு ஒரு பையனுக்கு அவன் அவனுடைய சமூகத்தில் இருக்கிற அந்த பிரிவினைவாதம் எவ்வளவு அவனை அழுத்தது அதுலேருந்து அவன் வெளியேற எவ்வளோ துணிக்கிறான் ஆனால் மாறி வந்து ரொம்ப கவனமாக ஒரு சந்த அவர் சந்தானராஜை உருவாக்குறான் அவர் பேர் சந்தானராஜை உருவாக்கியிருக்கிறான் அந்த கந்தசாமி கேரக்டர் ரொம்ப பயங்கரமாக வேலிடா வந்து ரொம்ப கவனமாக கையாண்டுருக்கிறான் எந்த விதத்திலும் இந்த பொது சமூகத்திலிருந்து வேறுபட்டு விடக்கூடாது எந்த விதத்திலும் மிக மோசமா மக்களை பிரித்தாள்கிற ஒரு சினிமாவை எடுத்துட கூடாதுன்னு சொல்ற ரொம்ப அக்கறையும் அன்பும் இருக்கு அந்த அன்பு தான் ஈக்குவாலிட்டி அந்த ஈக்குவாலிட்டியை கோருவது எப்படி வந்து இன்னொரு மனிதனை எதிர்ப்பதான் மாறும் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பத்தி பேசுறதுனாலே இன்னொரு மனிதனை எதிர்ப்பது கிடையாது இன்னொரு மனிதன் எப்படி வெறுப்பா பார்க்க முடியும் அப்படி வெறுப்பா பார்த்தா நீ என்னை வெறுப்பா பாக்குற மாதிரி வந்து நானும் ஒரு மாதிரி நானும் ஒரு மாதிரி மாறிடுல அன்பு மட்டும்தான் இங்க பிரதானம் எப்படியாவது நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்க்கணும் எப்படியாவது இந்த சினிமாக்கள் மூலமாக இருக்கிற வெறுப்பை வந்து அழிக்கணும் அழிச்சு மாத்தணும் அப்படின்ற முயற்சி தான் இது ஆனா வந்து என்ன ஆகுதுன்னா வந்து அதிகப்படியான வெறுப்பு அப்படி கிரியேட் பண்றாங்க ஒரு படம் ரிலீஸ் ஆகுது முன்னாடி மாறிப்பட ரிலீஸ் ஆகுது முன்னாடி பயங்கரமா இருந்தாங்க இந்த படம் பார்க்கக்கூடாது இந்த பயாரும் யாரும் போகாதீங்க ரொம்ப தப்பான படம் டியூடு போங்க டியூடு போடாங்க டியூட் டேரக்டர் வச்சுச்சு ரொம்ப நல்ல விஷயம் பண்ணார் உண்மையே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கு அண்ட் கமர்ஷியல் சினிமா அப்படின்ற ஒரு திரைப்படமும் சரி இல்லை வந்து இங்கே வந்து சமூக நோக்கில் ஒரு சோசியலாக ஒரு ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணோம் அதே நேரத்தில் மக்கள் கூட நெருங்குற சினிமாவும் சரி இன்னைக்கு வந்து பலதரப்பட்ட இளைஞர்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே தமிழ் சினிமாவுடைய போக்கு டெஃபினட்டாக மாறி இருக்கு இது நிச்சயமாக ஸ்டாண்டர்டாக ஒரு நல்ல இடத்துக்கு போகும்னு நான் நம்புகிறேன் நான் நீங்க விரும்புற இதே வந்து இந்தியாவே வியக்கக்கூடிய பல நூறு கோடிகளை எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நம்முடைய தமிழ் சினிமாவில் நிறைய பேர் இருக்கிறாங்க டெஃபினட்டா அச்சீவ் பண்ணுவாங்க அந்த அச்சீவ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை தான் நம்ம வந்து திரைமொழியில நம்ம வந்து உருவாக்கிட்டு இருக்கோம் வேர்ல் இந்தியா லெவல்ல வேர்ல்ட் லெவல்ல தமிழ் சினிமாவுடைய போக்கு தமிழ் சினிமாவுடைய இயக்குநர்கள் தமிழ் சினிமையோடைய அந்த மொழி அந்த ஃபிலிமை வந்து பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க இங்க வெறும் விமர்சன ரீதியா இல்ல வந்து வெறும் வணிக ரீதியா மட்டும் வெற்றி பெற்ற திரைப்படங்கள் மட்டும் கொண்டாடுறது மட்டும் கிடையாது இல்ல சோ இன்னொரு இருக்கு அதுதான் சொல்ற ஏழு படங்கள் தானே நாங்க போறோம் மீதி இரநூறு டைரக்டர்கள் இரநூறு படங்கள் எடுக்கிறீங்களா பயங்கரமா எடுங்கன்னு நான் சொல்றேன் யார் நம்மளை தடுக்கிறது தடுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்ல இல்ல எப்படி வந்து வெற்றியா மாட்டுறது அப்படின்றத வந்து உண்மையே மாறி வந்து சம சூப்பரா தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு நான் வந்து பாக்குறேன் ரொம்ப நிதானமா தன்னுடைய கலையின் மூலமாக ரொம்ப நிதானமா ஒரு கதைய ரொம்ப நம்பினான் ரொம்ப நம்பி அதுல இருக்கிற சிக்கல்கள் எனக்கு தெரியும் எனக்கு ரொம்ப பயம் ஏன்னா மாணவி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆஹ் நெல்லையில் இருக்கிற இரண்டு மனிதர்களை பற்றி அவன் பேச போறான்னு எனக்கு பதட்டம் பயம் தொத்துக்குச்சு ஏன்னா இது மூலமா நம்ம எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த கூடாது உங்களை விட எனக்கு ரொம்ப கவலை இருக்கு ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து நான் பயந்துகிட்டே இருந்தேன் படம் ரிலீஸ் ஆகிட்டு தியேட்டர்லேருந்து என்ன சொன்னாங்க ஃபஸ்ட்டு நான் ஃபோன் பண்ணதே மக்கள் என்ன சொல்கிறாங்க நெல்லையில் என்ன சொல்கிறாங்க ஏன்னா இங்கே வட வந்து அது ஒரு அந்த கதையை வந்து வேறு மாதிரி புரிஞ்சுப்பாங்க பட் ஆனால் அங்கே வந்து இப்படி புரிஞ்சிக்கிறாங்க என்ன சொன்னாங்கன்னா அவங்க கேட்டேன் அவன் சொன்னா இல்லைன்னா சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாருமே படம் பார்த்துட்டாங்க அவங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருந்தது அப்படின்னு அவன் சொன்னால் உண்மையிலேயே எனக்கு அப்போ தான் வந்து ரிலாக்ஸ் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் நான் ரிலாக்ஸ் என்னது என்னதுன்னா ஃபைவ் ஸ்டார் அண்ணங்க வந்து அவர் ஃபோன் வருமா அவர் என்ன சொல்கிறாரு அவர் வந்து அவருடைய போட்ட அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண படத்தை படம் வந்து வந்துருமா வந்துருமா அப்படின்னு தான் இன்றைக்கு வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணிட்ருக்கேன் அண்ட் வந்து என்னை நம்பி தயாரிப்பெண் என்னோடு சேர்ந்து பங்கு பெற்ற அந்த கபிலாஸ் மருணும் சரி அந்த அதித்தியும் சரி எல்லாருமே இந்த படத்தில் திருப்தி அடைச்சாங்களாம் திருப்தி அடையோ அடையணும் அப்படின்றது தான் எங்களுடைய மிகப்பெரிய நோக்கமாகவும் இருக்கு ஏன்னா அந்த படம் வந்து வெற்றி பெற்ற பெற்றே ஆகணும் வெற்றி பெறலைன்னா திரும்பவும் வந்து என்ன பண்ணுறது இந்த மாதிரி படம் எடுத்தால் ஓடாது இது வந்து இவனுங்க தான் ஆகணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சுருவாங்க அண்ட் வந்து அந்த வெறுப்புக்குள்ள நம்ம வந்து சிக்காம ஒரு வெற்றியை இந்த மாதிரி வந்து மக்கள் கொண்டாடுற ஏற்றுக்கொள்ளப்பட்ட இன்னும் சொல்லப்போனால் உண்மையிலே இந்த மாதிரி படம் எடுக்கிறவர்களுக்கு சப்போர்ட்டாக சோசியல் மீடியாவில் பயங்கரமான ஒரு சப்போர்ட் இருக்குது ஆக்சுவலி அவங்க என்னன்னா வர வெறுப்புகளை எங்களை நோக்கி தள்ளாம தடுத்து வந்து படம் பயங்கரமாக இருக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எழுதி தள்ளிட்டு இருக்காங்க யாருமே பெயில் கிடையாது நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாருமே ஒரு குரூப் இருக்கு எதிர்க்கிறதுக்கு கூட வேணா ஒரு குரூப்பாக சேர்ந்து எல்லாம் செயல்படுறாங்க ஆனால் வந்து இந்த படத்தை நல்ல படம் கொண்டாடுறதுக்கு அவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க அண்ட் சோஷியல் மீடியாவில் வந்து பெரிய அளவில் சப்போர்ட் கிடச்சிது இந்த ஃபஸ்ட்டு டூ டேஸில் வந்து பயங்கரமாக நேரட்டிவ் செட் பண்ணதுக்கு அப்புறமும் கூட இது மாறுச்சு ஏன்னா தமிழ்நாடுக்கு படம் ரிலீஸ் ஆகுதுக்கு முன்னாடி ஒரு பெரிய நேரட்டிவ் செட் பண்ணாங்க நான் என்னைக்கோ எங்கேயோ பேசுனது வேற கண்டில் பேசுனது எத்தனை வந்து பேப்பர் கப்ளே டி குட்சா வந்து தீண்டாமையா அப்படின்னு கொண்டு வந்தாங்க ஒரு மூணு நாள் பயங்கரமாக பேசினாங்க எனக்கே தெரியல எதுக்கு நான் இப்போ எதுவும் இதை பேசலாம்னு சொல்லிட்டு அப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஒரு திரைப்படத்தை வணிக ரீதியாக தோல்வி அடைய வைக்க வேண்டும் என்று ஒரு ரொம்ப என்ன சொல்றது கன்ஸ்ட்ரக்டிவா இவங்க வந்து ஒர்க் பண்ணாங்க அதை வந்து மாறி தன்னுடைய கலை திறமையால தன்னுடைய திரைப்படத்தினால மிகப்பெரியாலயா அவங்களுக்கு தோல்வியை கொடுத்து நமக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை உருவாக்கி கொடுத்துருக்குறான் அண்ட் வந்து நான் ரொம்ப பாசிட்டிவா அதை சொல்றேன் நர பதட்டமாக அந்த சினிமாக்குள்ளே நான் வந்திருக்கலாம் அண்ட் இன்றைக்கி வரைக்கும் வந்து எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து நிறைய இருக்கலாம் வெறுப்பு இருக்கலாம் அதை மீறி ஒரு பெரும் மக்களுடைய ஆதரவு இருக்குது அந்த பெரும் மக்கள் என்பது என்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் நான் இங்கே வந்து சொல்ல பல சமூகத்தை சார்ந்த மக்கள் ஈக்குவலிட்டி விரும்புகிற மக்கள் இங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் வந்து ஒன்றா மாறணும் இங்கே சாதி படிநிலையில் இருக்கிற பிரச்சனையை வந்து அழிக்கணும்னு துடிக்கிற ஒவ்வொரு இளைஞர்கள் ஒவ்வொரு இளைஞர்கள் அவ்வளவு பாசிட்டிவான மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவர்களுக்கு தேவை ஒரு நல்ல படைப்பு அந்த நல்ல படைப்பை கொடுத்தா டெஃபினட்டா கொண்டாடுவாங்க அப்படின்றதுக்கு வந்து மிகப்பெரிய உதாரணம் பைசன் அப்படின்னு நான் வந்து சொல்றேன் அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி சமீபத்துல வந்து ஒரு ஒரு நான் என்ன சொல்றது படம் பார்த்துட்டு ஒரு மாதிரிதான் பிரஸ் மீட்டு படம் பார்த்துட்டு ஒரு டைரக்டர் படம் போட்டு காட்டிருக்காரு பிரெஸ் அப்படின்னு வெளியே வந்து பேசுறப்போ ஒரு ப்ரெஸ்ல இருக்கிற ஒரு அண்ணன் கேட்கிறாரு ஏற்கனவே இந்த தமிழ் சினிமாவை சீரழித்த அந்த ரெண்டு இயக்குநர்கள் போதாதா நீங்க வேற வரணுமான்னு ஒருத்தர் கேட்டாரு உண்மையிலேயே எனக்கு வந்து அவருடைய கோபத்தை நான் இன்னைக்கு வரைக்கும் புரிஞ்சுக்க நான் ட்ரை பண்றேன் தமிழ் சினிமையை சீரடுத்த இரண்டு இயக்குநர்கள் இல்ல மூணு இயக்குநர்கள் அப்படின்றப்போ நான் இன்னும் நான் ட்ரை பண்றேன் ஓகே அவங்க வந்து அவனுடைய உங்களுடைய கோபத்தை நான் புரிந்து கொள்ள ட்ரை பண்றேன் புரிந்து கொண்டு உங்களோட கோபத்துக்கு பயந்து நான் படம் எடுக்காம போக போறது இல்லை மாறியோ படம் எடுக்காம போறது இல்லை இங்க இருக்கிறவங்க யாருமே படம் எடுக்காம போக இல்லை பட் உங்கள் கோபத்தை புரிந்து கொண்டு உங்கள் கோபத்தோடு நின்று சமராடுவதற்கான மனநிலை உள்ள ஒரு திரைப்படத்தை உருவாக்குவதற்கு தான் எங்களுடைய நோக்கமே தவிர உடனே இது வந்து விட்டு ஓடுறது கிடையாது எங்களுடைய நோக்கம் நிச்சயமாக இன்னும் நிறைய தளங்களில் இறங்கி வேலை செய்யப்படும் நிறைய ஒர்க் பண்ண போகிறோம் நிச்சயமாக உங்களுடைய சப்போர்ட்டு தேவை என்னுடைய அட்டகிருத்தி இருந்து இன்னைக்கு வரைக்கும் மாரிக்கும் சரி எனக்கும் சரி அண்டு இங்கே இருக்கிற நிறைய நல்ல முற்போக்கான இயக்குநர்களுக்கும் சரி என் பத்திரிகைகள் வந்து என்றைக்குமே வந்து சப்போர்ட் பண்ணதில்லை எதிர்முறை விமர்சனங்கள் உள்ள பத்திரிகையாளர்கள் கூட நல்ல திரைப்படங்கள் எங்கள் சைடில் வந்து அவங்க மறுக்க முடியாத திரைப்படங்கள் வரப்போ எங்களை கொண்டாடி தீர்த்துருக்காங்க எனக்கு தெரியும் நிறைய பத்திரிகையாளர்களுக்கு என் வந்து நிறைய எதிர்மறையான எண்ணங்கள் இருக்குது அவங்க நிறைய திட்டி தீர்த்துருக்காங்க எழுதியிருக்காங்க பக்கம் பக்கமாக என்னென்னவோ பேசியிருக்காங்க பட் அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து வைசனை கொண்டாடியதை நான் பார்த்தேன் வைசனை எழுதி பாராட்டினதை நான் வந்து பார்த்தேன் அண்டு இந்த படத்தில் இருக்கிற பிரச்சனையை சரியா புரிந்து கொண்டு பேசினதை நான் வந்து பார்த்தேன் சோ இதுதான் அதாவது திட்டியவர்கள் கூட பாராட்டுற ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய ஒரு சினிமாவை தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அப்படின்ற பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கு அதே நேரத்துல மக்களுக்கு பயன்படக்கூடிய அண்டு அதே நேரத்தில் வந்து தயாரிப்பாளர்கள் வந்து எங்களை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து அவங்களுடைய மா முகம் எப்பவுமே மலர்ச்சியாக இருக்கக்கூடிய சந்தோஷமாக இருக்கக்கூடிய திரும்பவும் அந்த பணத்தை வந்து எடுத்துக்கக்கூடிய ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய சில திரை அந்த மாதிரியான படங்கள் தான் நாங்கள் வந்து தொடர்ந்து இருக்கிறோம் அண்டு இப்படி ஒரு வாய்ப்பை எங்களுக்கு நல்கி கொண்டிருக்கிற இப்படி ஒரு வெற்றியை எங்களுக்கு தொடர்ந்து அளித்து கொண்டிருக்கிற இங்கே திரை பெருமக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் அண்ட் வந்து இருக்கிற ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களுக்கும் எங்களோடு தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிற டெக்னீஷியன்ஸ் எவ்ரி ஈச் கிராஃப்ட் இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க ஒரு நீளம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நிறுவனமாக மாறி இருக்குது அவ்வளோ பேர் இதில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க எங்களுடைய எங்களுடைய ஒர்க்கிங் ஸ்பேஸ் வந்து மேக்ஸிமம் நாங்கள் வந்து ஒரு ஈக்குவலிட்டியை வந்து ம எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம் ஒர்க் ஸ்பேஸ்லேயே நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம் ஸோ அது வந்து சமூகத்துலேயும் பரவணும் அண்டு திரைத்துறையிலும் வந்து மிக முக மலர்ச்சியோடு எங்களோட திரைப்படங்கள் வரப்போ

Phone was first aided to... the camera. The camera. Okay, ready, ready, sir, phone okay. okay. so, so, sir. Sir. So, first to so, okay, Sir,